இயக்குனர் அலெக்ஸ் ஏடி இயக்கத்தில் Anish Edmond Prabhu Grey Magic Creations தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் தோழர் ஜாகுவேரா. இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இந்த ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட்டிற்கு சிறப்பு விருந்தினர்களாக Thol Thirumavalavan M P, Velmurugan M L A, Mutharasan C P I, Arulmozhi, நடிகர் சத்யராஜ், நாஞ்சில் சம்பத், இமான் அண்ணாச்சி மற்றும் பலர் கலந்து கொண்டிருக்காங்க.
தோழர் சேகுவேரா, சேகுவேரா வேறர் அல்ல, சேகுவேரா. இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர் நடிச்சிருக்காங்க, ரொம்ப நெருக்கமான நண்பர்கள். ஒன்று நீல் ஆனந்த், இன்னொன்று அண்ணன் ஒருத்தர், ஒரு பேர் கூட நான் மறந்துட்டேன். ரொம்ப அண்ணன் உங்கள் பேர் என்னண்ணே? சுல்தான், சுல்தான் அண்ணன். ரெண்டு பேர் நடிச்சிருக்காங்க. இதை தாண்டி இந்த படத்தில் பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. தோழர் சேகுவேரா பல அடக்குமுறைகளுக்கு எதிராக, முதலாளித்துவ எதிராக போராடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தோழர். ஆனால் அவருடைய பெயர் கொண்ட படத்திற்கு படம் வெளியில் வர்றதுக்கு இன்றைக்கி நாமெல்லாம் சேர்ந்து போராட வேண்டிய கட்டத்துக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இந்த படத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்க கட்டு எத்தனை தெரியுங்களா? நாற்பத்தி ரெண்டு கட்டு இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. குறிப்பாக அந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் எல்லாம் பூரா ஆதாரத்தோடு தான் வந்திருக்கேன். ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன, ரீசன் என்னென்னு அவங்க அவங்களே கோட் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்க ரீசன் என்னென்னா, reason for grant of A certificate, the film is evaluated in its overall aspects. சரி, okay. The content explores caste based discrimination along with other sensitive issues like reservations and scholarship. So ரிசர்வேஷனையும் ஸ்காலர்ஷிப்பையும் பற்றி இந்த படம் பேசுது அப்படிங்கிறதுனால நாங்கள் இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு புது அர்த்தத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ திரைப்படத்தில் இனிமேல் ரிசர்வேஷனை பற்றியோ அல்லது ஸ்காலர்ஷிப்பை பற்றியோ பேசுனா ஏ சர்டிஃபிகேட். ஏ சர்டிஃபிகேட்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு சேட்டலைட்டு போகிறதுல சில பிரச்சனைகள் வரலாம், அதனால் வியாபாரம் பாதிக்கப்படலாம். இப்படி எல்லா வகையிலையும் இந்த ரிசர்வேஷன் குறித்து பேசப்படுகிற வழிகளை எல்லாம் கேட்டு போட்டு அடைக்கிறதா அவங்களுடைய வேலையாக இருக்குது. கடைசியில் திரைப்படத்துக்கும் அவங்க கை வச்சுட்டாங்க. இதில் நாற்பத்தி ரெண்டு கட்டு இருக்குது. இந்த நாற்பத்தி ரெண்டு கட்டில் ஒரு ரெண்டு மூணு கட்டை மட்டும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது வாழைப்பூ அப்படின்னு ஒரு வார்த்தை வருது இல்லை, எனக்கு அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த வில்லனுடைய வில்லன் ஒரு கட்சியை சார்ந்திருப்பார், அதனால் வாழைப்பூ நாங்கள் மலர வச்சுருவோம் அப்படின்னு ஒரு டைலாக் வரும். அதனால் வாழைப்பூ அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு அதுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் பாருங்க, அண்ணாதுரை என்கிற ஒரு வார்த்தை, ஒரு கேரக்டரோட பேர். அது அண்ணா நாஞ்சில் சம்பத் அண்ணன் தான் அந்த கேரக்டர் பண்ணியிருப்பார். கருப்பு துண்டு போட்டு அந்த கேரக்டர் பண்ணியிருப்பார். அந்த கேரக்டர் பேசக்கூடிய வசனங்களில் இந்த இடம் பிரச்சனையாக இருக்குது, அதை நாங்கள் சென்சார் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அது வேறு, அது விமர்சனத்துக்கு உட்பட்டது. ஆனால் அண்ணாதுரைங்கிற பேரே விமர்சனத்துக்கு உள்ளாகுது இங்கே. இந்த மனுஷன் செத்து போய் எக்கச்சக்கமான வருஷங்கள் ஆகுது. ஆனால் அந்த மனுஷனுடைய பேரை சொன்னாலே எனக்கு ஒட்டுமொத்த சங்கி கூட்டமும் அலறுதுனாக்கா அந்த மனுஷன் என்ன வேலையை பார்த்து வச்சுட்டு போயிருப்பாப்புல. அண்ணாதுரைங்கிற ஒருவருடைய பெயர் ஒரு கதாபாத்திரத்துக்கு வைப்பது கூட அவங்களால பொறுத்து கொள்ள முடியல. இன்னைக்கு உன் கையில் அதிகாரம் இருக்கு, அண்ணாதுரைங்கிற பேரை நீ சென்சார் பண்ணலாம். ஆனால் தமிழ்நாடு என்கிற பெயர் இருக்கும் வரை, இருமொழி கொள்கை என்கிற கொள்கை இருக்கும் வரை இறந்தாலும் அண்ணாதுரை வாழ்ந்து கொண்டு தான் இருப்பார். இது அண்ணாதுரை அவர்களுடைய வார்த்தை. அடுத்தது பாருங்க, இந்த வில்லன்கள் வந்து நெத்தியில ஒரு குங்குமம் இட்டு வர்றாங்க. அந்த வில்லன்கள்லாம் குங்குமம் வச்சிருக்காங்க. அதனால அந்த சீனுக்கு சென்சார். ஏன்னாக்கா எப்படி ஒரு இப்படி கோடு போட்டு குங்குமத்துலையோ அல்லது வேற எதுலையோ கோடு போட்டு எப்படி நீங்கள் வில்லன்களை ப்ரொஜெக்ட் பண்ணுவீங்க, அதனால அந்த சீன்ஸை வந்து சென்சார் எடி எடிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் பாருங்க, இன்னைய வரைக்கும் நம்ம பார்க்குற வில்லன்கள் பெரும்பாலும் வந்து தொப்பி வச்சுக்கிட்டு, தாடி வச்சுக்கிட்டு, குல்லா வச்சுக்கிட்டு அப்படிதான் வில்லன்கள் வர்றாங்க, பயங்கரவாதிகள் அல்லது தீவிரவாதிகள் அப்படின்னு. இன்னைக்கு வந்து உலகநாயகன் என்று போட்டப்படக்கூடிய அவருடைய படங்களில் கூட நீங்கள் அப்படியாப்பட்ட வில்லன்களை தான் பார்க்க முடியுது. ஆனால் அவங்களுக்கு எந்த சென்சாரும் கிடையாது. ஏன்பா குல்லா வச்சு வில்லனை காமிக்கிற, ஏன்பா தாடியை வச்சு வில்லனை காமிக்கிற, அது ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட மதத்தை வந்து புண்படுத்தாதா அப்படிங்கிற கேள்வி எந்த இடத்துலையும் சென்சார் எழுப்புனது கிடையாது. நீ வைக்கலன்னா வேணா கேட்பாங்க, ஏன்பா குப்ப குல்லாவை மாட்டல, தாடியை வைக்கல அந்த வில்லனுக்கு அப்படின்னு கேள்வி வேணா எழுப்புவாங்க. ஃப்யூச்சரில் வேணால் சில டேக்ஸுக்கு டேக்ஸுக்கான ஆஃபர் வேணால் கொடுக்கலாம். குல்லாவை வச்சு தாடியை வச்சு நீங்கள் வில்லனை ப்ரொஜெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வரி விலக்கு அளிக்கப்படும் அப்படின்னு ஃப்யூச்சரில் கூட வரலாம். வெயிட் பண்ணால் நமக்கு தெரியும் அது வருமா இல்லையா அப்படிங்கிறது.
இந்த படத்தோட இயக்குனர் அலெக்ஸ் அவர்கள், அவர் வந்து நான் நடிக்கும்போது சில சீன்லாம் வந்து நடித்து காட்டுவார். அப்படியே ஏதோ ஒரு பத்து இருபது படம் நடித்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கிற மாதிரி நடித்து காட்டுவார். நானே கேட்பேன், பிரதர் நீங்கள் ஏற்கனவே எதுவும் நடிச்சிருக்கீங்களா அப்படின்னு. இல்லைண்ணா புதுசு தானே அப்படின்வார். ஸோ அவ்வளோ ஒரு தத்ரூபமாக ஒரு வேளை டேக் ஒழுங்காக வராட்டி கூட one more one more one more வாங்கிட்டு இருப்பார். அது மட்டும் இல்லை, அவர் நடிக்கும்போது இப்போ பார்த்துருப்பீங்க, சட்டையெல்லாம் கழட்டிட்டு இருக்கார் இல்லையா, அடிபட்ட மாதிரி ஃபைட்டில் வரும் அப்படின்னு இருப்பார். அப்படியே அந்த ப்ரூஸ்லி அந்த எஃபெக்டில் அப்படியே தான் இருப்பார். ஏன்னா ஃபைட் பண்ணும்போது நடிக்கிறது மட்டும் இல்லாமல் ஃபைட் பண்ணும்போதும் அந்த ஒரு ஒரு வெறியோடு தான் அடி அப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்க நடித்து இயக்கியிருக்காங்க. அந்த அலெக்ஸ் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தயாரிப்பாளர் பிரபு சார் அவர்களுக்கும் என் வாழ்த்துக்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் பிரபு சார் வந்து ஒரு ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்காரு, வில்லனாக நடிச்சிருக்காரு. அவர் நடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறு தடவை அமைதிப்படை படம் பார்த்துட்டு தான் நடிக்க வந்திருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு சீன்லேயுமே சத்யராஜ் சார் தான், ஏன்னா நான் எனக்கு அவரோட காம்பினேஷன் தான் நடிக்கும்போது சத்யராஜ் சார் தான் எனக்கு ஞாபகம் வரும். இப்போது அந்த கட் பண்ண சீன்லாம் கூட காமிச்சாங்க. அதில் சத்யராஜ் சார் சொல்லுவார், அண்ணா அல்வா கொடுத்தாக்க வேணான்றாங்க, அமைதி படம் படம் பார்த்துருப்பாங்கல்ல. உங்கள் அப்பா அம்மாவை நான் சத்தியமாக சொல்கிறேன், ப்ரொடியூசரு நூறு தடவை படம் பார்த்துட்டு தான் இந்த படத்தை வந்து நடிக்க வந்திருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு தத்ரூபமாக நம்ம அமைதிப்படை படத்தில் அமாவாசை கேரக்டரு நான் நாகராஜ சோழன் என்ன பண்ணுவாரோ அதே மாதிரி இதை வந்து அதை விட பிரமாதமாக பண்ணியிருக்காரு அப்படின்னு சாரை வச்சுட்டு சொல்லக்கூடாது, நல்லா பண்ணியிருக்காரு. அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் சத்யராஜ் சார் இந்த படத்தில் தோழர் சேகுவாரா படத்தில் நடிச்சிருக்கிறது எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பூஸ்டப். படத்தோட பேர் தோழர் சேகுவாரா. தோழர் சே சேகுவாரான்னு போட்டால் யூடியூப்லாம் வரும், அந்த தலைவரோட ஃபோட்டோ வரும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு கண்ணை மூடிட்டு இமேஜினேஷன் பண்ணி பார்த்தாக்க சத்யராஜ் சார் தான் ஞாபகம் வருவார். நான் நேற்று கூட ப்ரொடியூசர்கிட்ட கேட்டேன், அவர் ஏற்கனவே ஏதோ ஒரு படம் சேகுவாரா மாதிரி நடிச்சிருக்காருல சத்யராஜ் சார் அப்படின்னா. இல்லை இல்லை சார் அது வேறு படம் அப்படின்னு. ஏன்னா அந்த படத்தில் ஒரு கருப்பு தொப்பி போட்டு அந்த படம் பேர் தெரியல, அப்படி துப்பாக்கிலாம் வச்சுன்னா அப்படி இருப்பார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு போராடக்கூடிய ஒரு புரட்சி தமிழனாக இருக்கிறவர் நம்ம தோழர் சேகுவாரா அந்த படத்தில் நடிக்கிறது எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. அவர் கூட நம்மளும் நடிச்சிருக்கோம் அப்படின்றத ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்புறம் திருமாவளவன் ஐயா அவர்கள் அவங்க வந்து வாழ்த்துறதுக்காக வந்ததில் ரொம்ப சந்தோஷம். இமான் அண்ணாச்சி அவர்கள் அவர்கள்லாம் நாங்கள் வாரத்தில் ஒரு நாளாச்சும் ஃபோனில் பேசிப்போம். அப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் அப்படியே பேசிகிட்டே வருவோம். அப்போ எனக்கும் பின்னாடி இருந்து அவர் சொல்லுவார், இல்லை குழு இது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் எல்லாம் இந்த படத்தை தோழர் சேகுவாரா படத்தை வாழ்த்த வந்ததில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த படத்துக்கு வந்து சென்சாரில் நாற்பத்தி ரெண்டு கட்டு கொடுத்துருக்காத சொல்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டு கட்டு அடுத்த வாரம் படம் ஹிட்டு, ஐ மீன் அடுத்த மாதம் படம் ஹிட்டு. இப்போ கையை தட்டு. என்னுடைய பேச்சை கேட்ட அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. எதுவும் தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க பெரியவங்களே. நன்றி நன்றி நன்றி.